அன்பு நலம் சார்ந்த உழவாரப்பணி தொண்டர்களுடைய திருவடிக்கு வணக்கம். இறைவன் தந்த மானுட பிறவியிலே இன்றைய நாளில் நாம் எல்லாம் ஒன்று கூடி இறைவன் கொடுத்த உடம்பை கொண்டு இறைவனுக்கு தொண்டு செய்ய முன்வந்த காரணத்தினால் இன்னைக்கு கணக்கில் சொல்ல முடியாத அளவுக்கு வெயில். அந்த வெயிலிலும் தொண்டர்கள் சோர்வு அடையாமல் இறைவன் உங்களை தாங்கி இந்த வேலையை அவ்வளோ சிறப்பாக பண்ண வச்சிருக்காருங்க. உண்மையாக சொன்னால் நான் இன்னும் இந்த வெயிலில் ஒரு துளி கூட வெளியே போகல. பிள்ளைங்கெல்லாம் அவ்வளோ சிறப்பாக வேலை நடந்திருக்குதுன்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இறைவனுடைய கருணை இல்லாமல் இறைவனுடைய அருள் இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. எழுதரு மறைகள் தேரா இறைவன் எழில்கங்கள் பொழுதொரு காலத்தொன்றும் பூசனை விடாது செய்து தொழுதகை தலைமேல் ஏற துளும்பு கண்ணீரில் மூழ்கி அழுதேடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். நன்மை பெருகருள் நெறியே வந்தணைந்த நல்லூரின் மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை கண்ணில் நல் அகதுரும் கழு மலர் வளநகர் பெண்ணில் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே.
தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியே, திருநீல கண்டத்து குயவனாய் கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறனடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன், விரிபொழில் கொன்றையார் விரல் மிண்ட கடியேன், அல்லிமென் முள்ளைய தரம நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே. இறை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன், ஏனாதிநாதன் தனடியார்க்கும் அடியேன், கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன், கடவூரில் கலையந்த நடியார்க்கும் அடியேன், மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாய்க்காய நடியார்க்கும் அடியேன், அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே.
உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். தீமையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையாரடி சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைத நடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சுசாத்தமங்கை நீலநக்கத்தடியேன். அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. அம்பராவரி வண்டு மனமார மலரும் மதுமலத கொன்றையானடியரார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிகாமனடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூத்தர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆட்கொண்ட வனமுலையாளுமை பங்க கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடை கழறிச் சரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூற்றம் கடந்தை கொனடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். முழு கருவு துஞ்சிய புகழ் சோழக்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன். இரு திரை சுடநாதய விபத்த கடியேன். கை தடிந்தவர் சிலையன் கலி கம்பன் கலியன் கழசக்தி வருஞ்சய கொனடியார்க்கும் அடியேன். மெய்யடிகள்.
கொனடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்லரம்பிக்கும் காரிக்கும் அடியேன் இறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீதடுமாறன் அடியார்க்கும் அடியேன் உரை கொண்ட செம்பவளம் உலகற்றும் ஜோதி உண்மையிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்க்கும் கழச்சிங்கனடியார்க்கும் அடியேன் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதனடியார்க்கும் அடியேன் புடை சூழ்ந்த புலியதன் மேலறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அட சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு தாழே. மன்னிய திருமறை நாவல் என்ற ஊர் பூசல் வரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாயுலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனமரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள். அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைக்கின்றே மனத்துன்னை பேயாய் திரிந்தைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வயிரம்மே பொருதுந்தி. பின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவே பெரின் மூவேன் பெற்ற மூந்தி கொடியேன் பல பொய்யே உரை பேனை புரிகொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேடுனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அண்ணார் மதிசூடி தழல் போலும் திருமேனி புறமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதென சொல்லி திரிவேனோ செக்கர்வானீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. அழுவாள் வலமேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே. செழுவாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஆகூர் புனலெய்தி கரை கல்லி திரை கையால் ஆரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணியுந்தி சீரூர் பெண்ணை தென்பால்.